வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இம்மாத இறுதியில் ஐக்கிய நாடு சபையில் ஈழத்தமிழர் பிரச்சினை விவாதத்திற்கு வருகிறது. ஐநா சபை இந்த பிரச்சனையை டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ், நிலை மாற்றும் கால நீதி என்ற கோட்பாட்டின் கீழ் விவாதத்திற்கு எடுத்துக்கொண்டு இருக்கிறது. இதனுடைய மைய பொருள், போரில் பாதிக்கப்பட்டவர்கள் கண்ணோட்டத்தில் இருந்து அவர்களுக்கு நீதி வழங்குதல், நிவாரணம் வழங்குதல், போரில் பாதிப்புக்கு உள்ளான குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்தல், அதன் மீது விசாரணை நடத்துதல் என்று பல்வேறு அம்சங்களும் இதில் அடங்கி இருக்கிறது. இலங்கை அரசு பாதிக்கப்பட்ட போர் குற்றவாளிகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதற்காக அறிவித்த பல்வேறு உறுதிமொழிகளை காற்றில் பறக்க விட்டு விட்டது. எனவே இலங்கை அரசை சர்வதேச நாடுகளின் முன் அம்பலப்படுத்த வேண்டிய கடமை தமிழர்களுக்கு இருக்கிறது. உலகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து தமிழர் அமைப்புகள் ஜெனிவாவில் இப்போது கூடி அங்கே வெளிநாட்டு பிரதிநிதிகளிடம் தமிழ் ஈழத்திற்கும் தமிழ் ஈழ மக்களுக்கு ஆதரவாகவும் கருத்துக்களை உருவாக்குகின்ற முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாடு கடந்த தமிழ் ஈழ அரசாங்கம் சர்வதேச சட்ட நிபுணர்களை கொண்ட ஒரு குழுவை உருவாக்கி இருக்கிறது. இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிற உறுப்பினர்கள் பலரும் சர்வதேச நீதிமன்றத்தில் வாதாடியவர்கள், போர்க்குற்ற வழக்குகளை கையாண்டவர்கள், ஐநாவினுடைய மொழியில் பேசக்கூடிய திறமை பெற்றவர்கள். இதில் இந்திய தலைமை நீதிபதியாக இருந்த அஜித் பிரகாஷ் ஷா அவர்களும் இருக்கிறார் என்பதும் நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டிய உண்மை. அரசியல் ரீதியாக ஈழத்தமிழர் பிரச்சனையை முன்னெடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் அதற்கான ராஜதந்திர யுக்திகளை பின்பற்ற வேண்டியது நம்முடைய கடமை. எனவே அந்த தளத்தில் இந்த பயணத்தை நாம் மேலும் முன்னெடுப்போம். நன்றி, வணக்கம்.